அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே இந்த பண நெருக்கடி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. பண பிரச்சனை தான் இருக்கிற பிரச்சனையில பெரிய பிரச்சனை. நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்முடைய பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அழகுக்காக இருந்தாலும் ஆரோக்கியத்துக்காக இருந்தாலும் அன்புக்காக இருந்தாலும் இந்த பணம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போது நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நபர்களுடைய தேடல் பணமாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை மிக அவசரமான நிலையில் அல்லாஹ்விடமிருந்து எளிதாக பெற்றுத்தரக்கூடிய நாலு வழிமுறைகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நாலுல ஒன்றை நீங்கள் செஞ்சாலே போதும். ஆனால் இன்ஷா அல்லாஹ் ரொம்ப அவசரமான தேவையாக இருக்குது, எனக்கு நாளைக்கு ஒரு பெரிய அளவு பணம் வேணும் அப்படின்னு ஒரு அவசியத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த நாளையுமே சேர்த்து ஒரு நாள் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நீங்கள் எவ்வளவு பணத்தை கேட்குறீங்களோ அவ்வளவு பணத்தை உங்களுடைய கைகளில் நிரம்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை தருவான். இப்போ அந்த வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது, யார் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தின் வாயில்களை திறந்து வைக்கிறான். உங்களுக்கு அவசர தேவை அப்படின்னா தஹஜ்ஜத்துக்கு எழும்புங்க, தஹஜ்ஜத்தை தொழுங்க. ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்களுக்கு அல்லாஹ்வினுடைய நெருக்கம் கிடைக்குது அப்படின்னு. இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரிய பணக்காரர் இருக்காங்க, ஒரு பெரிய அதிகாரி இருக்காங்க. அவங்களுடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். ஏன் சந்தோஷப்படுறோம்? அவங்களுடைய தயவால் நமக்கு சில நலவுகள் ஏற்படக்கூடும், அவங்க நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தையே படைச்சு பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ரப்புடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சு அப்படின்னா நம்மளை அல்லாஹ் தஆலா எவ்வளவு நல்லா பார்த்துக்குவான், நம்முடைய தரத்தை உயர்த்துவான், நமக்கு தேவையானதை அவனே செஞ்சு கொடுத்துருவான். அதுதான். எனவே அல்லாஹ்வினுடைய நெருக்கம் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே போதும். நம்முடைய பண தேவை மட்டும் கிடையாது, நம்முடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். நம்முடைய வாழ்க்கையே மாறத் தொடங்கிரும். எப்படி? வெற்றியின் பக்கம் முன்னோக்கி நீங்கள் போகலாம். தஹஜ்ஜத்தை கடைபிடிங்க. அடுத்தது இரண்டாவது வழிமுறை, இஸ்திக்ஃபார் ஓதுறது. இது இஸ்திக்ஃபாரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ரசூல்லா சொல்லியிருக்காங்க, உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், நிச்சயமாக அவன் எப்போதும் மன்னிக்கக்கூடியவன். நாம் பகலாலும் இரவாலும் பாவம் செய்கிறோம், அல்லாஹ் பகலாலும் இரவாலும் மன்னிக்கிறான். அல்லாஹ்வின் மன்னிப்பு மிகப்பெரியது அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. எனவே காலையில் செஞ்சாலும் மாலையில் செஞ்சாலும் அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பாவத்தை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா மலக்குமார்கள் பேனாவை வந்து நிறுத்தியே வச்சிருப்பாங்களாம். எவ்வளோ நேரம்? ஆறு மணி நேரம். ஆறு மணி நேரம் வரைக்கும் நம்ம தௌபாவை கேட்கல அப்படின்னா மட்டும்தான் எழுதுவாங்களாம், இந்த மனிதர் இந்த ஒரு பாவத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு. நம்ம தினமும் இரவுல பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பாவமுமே நம்மக்கிட்ட இருக்காது. நம்ம செய்த பாவங்களை கூட அல்லாஹ்வின் கருணை கொண்டு அதை நன்மையான ஒரு விஷயமா மாத்திடுறான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரொம்ப பெரிய கருணையாளன். எனவே பாவ மன்னிப்பை நீங்க கேளுங்க. நம்ம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு நம்ம போராடிக்கிட்டு இருந்தாலும் இஸ்திகஃபாரை செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு பலத்தை தருவான். மன வேதனையோடு நம்ம போராடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இஸ்திகஃபார் அதை கடக்கிறதுக்கு நமக்கு பலத்தை கொடுக்கும். இப்போ நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய பிரச்சனை, அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு யார் உதவி செய்வா? கண்டிப்பாக அல்லாஹ் தான் உதவி செய்வான். முதல்ல அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்கிறதுக்கு நமக்கு தகுதி வேணும். அந்த தகுதி எதில் இருக்குது அப்படின்னா இஸ்திகஃபாரில் தான் இருக்குது. இஸ்திகஃபாரை சொன்னால் மட்டும்தான் அல்லாஹ் விடத்துல நம்ம நெருங்கிறதுக்கு தகுதி படைத்தவர்கள். எனவே இஸ்திகஃபாரை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. அதுவும் தஹஜ்ஜத்துடைய வேளையில் இருநூறு முறை சொல்லுங்க. ஏன்னா இருநூறு முறை செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தாலா பாவமே இல்லை அப்படின்னு எழுதிடுவானாம். அது மட்டும் இல்லை, நூற்றுக்கு மேற்பட்ட இஸ்திகஃபாரை யார் செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமா. இன்னும் இஸ்திகஃபாரை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய துஆவுக்கு பதில் கிடைக்குது. இன்னும் நம்முடைய வாழ்வாதாரத்தின் கதவுகள் திறக்கப்படுது, உணவு நெருக்கடி அகற்றப்படுது, இன்னும் அல்லாஹினுடைய கருணையின் வாயில்கள் நமக்கு திறக்கப்படுது, இன்னும் அறிவின் கதவுகள் கூட நமக்கு திறக்கப்படுது. மேலும் ஒருவர் தொடர்ந்து மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவருக்கு ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஒரு வழியையும் ஒவ்வொரு கவலையிலிருந்து ஒரு நிவாரணத்தையும் ஏற்படுத்துவான். மேலும் அவர் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அவருக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. எனவே நீங்கள் இஸ்திக்ஃபாரை தஹஜ்ஜத்தில் இருநூறு முறை ஓதுங்க. அடுத்தது மூன்றாவது முறை, மூன்றாவது அமல் என்ன அப்படின்னா சதக்கா கொடுக்கறது. இன்றைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை எது அப்படின்னா அது இதுதான். எல்லாத்தையுமே அல்லாஹுக்காக கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் பணத்தை மட்டும் வெளியிட மாட்டாங்க. ஏன்னா பணம்ங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ பெருசு. யார் அல்லாஹுக்காக தான் பெரிதாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இழக்கிறாங்களோ அப்பதான் அல்லாஹ்வினுடைய அன்பையும் கருணையும் நாம் முழுமையாக அடைந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் பணம் காசை அல்லாஹுக்காக செலவு பண்ணுறதுல நீங்கள் தாராளம் காட்டுங்க. எவ்வளவு தாராளம் காட்டுறீங்களோ அவ்வளவு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். அது மட்டும் இல்லை, சதக்கா செய்யறது அப்படிங்கிறது நம்முடைய ஈமான அதிகரிக்கும், நம்முடைய நஃப்ஸை தூய்மைப்படுத்தும். அது மட்டும் இல்லை, நமக்கு வரக்கூடிய கெட்ட மரணத்திலிருந்து, ஆபத்துக்கள், பிரச்சனைகள்ல இருந்து தடுக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு சதக்காவும் நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
கண்டிப்பாக அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அதனுடைய பலன் நமக்கு இந்த உலகத்திலையும் கிடைக்கும், மறுமையிலையும் கிடைக்கும். நம்ம விதையை தான் போடுறோம், கண்டிப்பாக அது முளைச்சு கண்டிப்பாக ஒரு பெரிய மரமாக நமக்கு வரும். அதனால் சதக்காவை கொடுங்க. அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்வாதாரத்தை பரக்கத்தாக மாற்றுவோம். அடுத்தது நான்காவது முறை, நான்காவது அமல் என்ன அப்படின்னா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுறதுல நம்ம தவறவே கூடாது. அதை மட்டும் நம்ம தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹினுடைய கருணையின் காரணமாக நமக்கு பரக்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும். ஏன்னா அல்லாஹ் தாலாவே தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹ்வை நினைவு கூர்வது கொண்டுதான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தாலா இதுலேயே நமக்கு சொல்லிட்டான், உங்களுடைய இதயங்கள் அமைதி பெறணும் அப்படின்னா நீங்கள் அல்லாஹ்வை நினைங்க. எப்படி? திக்ரின் மூலமாக. உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொண்டு திக்ர் செஞ்சாலும் போதும், சுபஹானல்லான்னு சொல்லுங்க, போதுமானது. மலையை விட சிறந்த நன்மை அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை நினைவு கூறுறவங்க, தஹஜ்ஜத் தொழுகையை கடைப்பிடிக்கிறவங்க, இன்னும் இஸ்திக்ஃபார சொல்றவங்க, இன்னும் சதக்கா சொல்றவங்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் கஷ்டத்தையும் கடனையும் எதிர்பாராத பிரச்சனைகளையும் கொடுக்கவே மாட்டான். அல்லாஹ் தஆலா நிம்மதியாக பார்த்துக்குவான், ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்குவான். இந்த நாளையும் நீங்கள் கடைப்பிடிங்க. வெறும் மூணு நாள் டைம் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த நாளையும் கடைப்பிடிங்க, இன்னும் ஐவேளை தொழுகையும் நீங்கள் கடைப்பிடிங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவான். அவசரத்திற்கு நீங்கள் கை ஏந்தினால் பணத்தையும் தருவான், அன்பையும் தருவான். அல்லாஹ் தஆலா எல்லாத்தையுமே தருவான். டெஸ்ட் பண்ணி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நான்கு அமல்களுமே ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்தது. அதனால இதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த நாளையும் செய்யுங்க. அவசரத்திற்கு அல்லாஹ்விடம் உதவி ஓடோடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, நம்ம தயாரிப்புகளான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் மற்றும் நலங்கு மாவு ஃபேஸ் பேக் மற்றும் சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.